வணக்கம். நம்ம இப்போ எப்படி cosine wave crossing firing angle control ஸ்கீமை MATLABல Simulink simulate பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் நான் வந்து இந்த சப்சிஸ்டம் பிளாக்கை மட்டும்தான் சேஞ்ச் பண்ண போகிறேன். இந்த டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி பண்ணினது வரும். இதில் எனக்கு இந்த ரேம்ப் இப்போதைக்கு தேவையில்லை, ஏன்னா நான் இதை எடுத்துகிட்டு தான் நான் cosine firing angle control scheme போட போகிறேன். ஸோ லைப்ரரி ப்ரௌசரை கிளிக் பண்ணுறேன். இதில் எனக்கு சைன் வேவ் வேணும், அதனால் சிமுலிங்க் சோர்சஸ் அதில் சைன் வேவ் பிளாக் எடுத்து நான் வெளியில் போட போகிறேன். இந்த சைன் வேவ் பிளாக்குக்கு ஃபைவ் வோல்ட் பீக் கொடுக்க போகிறேன். ஃப்ரீக்குவன்சி வந்து two into pi into fifty, two pi f வச்சுக்க போகிறேன். Click apply and then give okay. இப்போது எனக்கு வந்து ஒரு கான்ஸ்டன்ட் பிளாக் தேவைப்படுது. அதுக்கு காமன்லி யூஸ்டுக்கு போயிட்டு கான்ஸ்டன்ட் பிளாக் எடுத்து வெளியில் போட்டு இதை ஜீரோன்னு மாற்றிக்கங்க. இந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ ஜீரோ. இது வந்து ஒரு ஜீரோ கிராசிங் டிடெக்டர் கிரியேட் பண்ணுறக்காண்டி. அப்புறம் எனக்கு இந்த ரிலேஷனல் ஆப்ரேட்டர் தேவைப்படுது. இதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இதை எடுத்து கம்ஃபர்டபுளாக ஒரு சைடு இங்கே, இன்னொரு சைடு இங்கே கொடுத்தாச்சு. ஸோ இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஜீரோ கிராசிங் டிடெக்டர் அது மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும் இந்த கான்ஸ்டன்ட் பிளாக். இப்போது இன்னொரு சைன் வேவ், இதே சைன் வேவை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு கொசைன் கிரியேட் பண்ணணும். இது சைன், இதை கொசைன் கிரியேட் பண்ணணும்னா டபுள் கிளிக் பண்ணி கொசைன் வேவ் கிரியேட் பண்ணுறதுக்கு பை பை டூ ரேடியன்ஸ் கொடுத்தீங்கன்னா சைன் வேவ் காஸ் வேவாக மாறிடும். ஸோ இது இப்போ காஸ் வேவ் எனக்கு. ஸோ இதை வந்து டபுள் கிளிக் பண்ணி காஸ் வேவாக மாற்றுறதுக்கப்புறம் இதை வந்து நான் ஒரு கம்பேரிட்டர், இன்னொரு கம்பேரிட்டர் எனக்கு தேவைப்படுது. ஆனால் இது வந்து இந்த டைம் நான் less than or equal to comparison போட்டு கம்பேர் பண்ண போகிறேன். எதோட கம்பேர் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த கண்ட்ரோல் சிக்னலோட நான் கம்பேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த கண்ட்ரோல் சிக்னலோட நான் இப்போது இதை கம்பேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த ரெண்டு அவுட்புட்டையும் நான் வந்து ஒரு ஆண்ட் கேட்டால் கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த ஆண்ட் கேட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த கன்வெர்ட் அப்படிங்கிற பிளாக், காமன்லி யூஸ்டில் கன்வெர்ட் பிளாக்கில் இது ரெண்டையும் கொடுத்துட்டு இதனுடைய அவுட்புட்டை தான் நம்ம இப்போ ஆண்ட் கேட்டு கொடுக்கணும். ஆண்ட் கேட் வந்து இங்கே காமன்லி யூஸ்ட்லேயே லாஜிக்கல் ஆப்ரேட்டராக இருக்குது. இந்த லாஜிக்கல் ஆப்ரேட்டரை எடுத்து இது ஒன்றும் இது ஒன்றும் கொடுத்துட்டு இப்போது இதைய டெலீட் பண்ணிட்டு இந்த ஒன் அப்படிங்கிறத இதோட நான் கனெக்ட் பண்ணிக்க போகிறேன்.
கனெக்ட் பண்ணிக்க போகிறேன். இப்போது தைரிஸ்டர் டி ஒன் டி டூக்கு நம்ம இதைத்தான் இன்புட்டாக கொடுக்க போகிறோம். அடுத்து டி த்ரீ டி ஃபோருக்கு நான் இதை மட்டும் அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண போகிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நான் இப்போ ரிமூவ் பண்ணிடுறேன். இதெல்லாம் நமக்கு வேண்டாம். இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த டூவை கொண்டு வந்து இதோட கனெக்ட் பண்ணிக்க போகிறேன். இதோட கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த கண்ட்ரோல் சிக்னல் மறுபடியும் இதோடவே கனெக்ட் பண்ணிடுறேன். இதுதான் நமக்கு கண்ட்ரோல் சிக்னல். இந்த ரெண்டு சைன் வேவ்லையும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும். என்ன சேஞ்சஸ் அப்படின்னா, இதை வந்து பை டிகிரி ஷிஃப்ட் பண்ணணும். Apply, give okay. இதை வந்து minus pi by two shift பண்ணணும். Minus pi by two, apply, okay. So இவ்வளோதாங்க ramp firing angle control scheme. சிம்பிளாக நம்ம வந்து இந்த ரேம்ப் ஃபயரிங் ஆங்கிள் கண்ட்ரோல் ஸ்கீமை கிரியேட் பண்ணியாச்சு. இது வந்து சைன் வேவ், இதோட ஜீரோ கிராசிங் டிடெக்டர். இது வந்து shifted one eighty degree shifted sine wave, இதோட ஜீரோ கிராசிங் டிடெக்டர். இது ஒரு சைன், இது ஒரு காஸ், இது இன்னொரு காஸ். நம்ம ஆல்ரெடி ரெண்டு ஃபேமிலி ஆஃப் காஸ் வேவ்ஸை முன்னாடி கொசைன் வேவ் ஃபார்மில் cosine wave firing angle control ஸ்கீமில் பார்த்தோம். இது வந்து ஒரு set of cosine family create பண்ணுறது, இது வந்து இன்னொரு செட் ஆஃப் கொசைன் ஃபேமிலியை கிரியேட் பண்ணுறது. இது அப்படியே பேக் போயிட்டு இப்போ மறுபடியும் நம்ம பழையபடி இதை வந்து மைனஸ் ஃபோர் பாயிண்ட் நைன் வச்சு சிமுலேட் பண்ணுவோம். சிமுலேட் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ சிமுலேட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபோர் பாயிண்ட் நைனுக்கு one point nine eight six வருது. இதே ப்ளஸ் ஃபோர் பாயிண்ட் நைன் போட்டோம்னா அதிகமான வோல்டேஜ் எனக்கு இங்கே கிடைக்கும், டூ not three கிடைக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம முதல்லையே பார்த்த மாதிரி முதல்லையே பார்த்த மாதிரி விசி கண்ட்ரோல் வோல்டேஜ் விசிக்கும் ஆவரேஜ் வோல்டேஜ் விஏவிக்கும், இது we average, இது விசி. இந்த விசி வந்து minus five to plus five வரைக்கும் போகலாம். ஸோ ஃபோர் பாயிண்ட் நைனுக்கு எனக்கு two nought three point five கிடச்சிருக்குது. இதே மாதிரி four point eight four point eight வச்சேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் ரன் பண்ணுறேன். எகெயின் சிமுலேட் பண்ணுறேன். சிமுலேட் பண்ணேன்னா எனக்கு two nought one two nought one point five கிடைக்குது, two nought one point five. இதே மாதிரி நீங்கள் குறைச்சிட்டே வந்து மைனஸ் ஃபோர் பாயிண்ட் நைன் வரைக்கும் ஒரு டேபிளை க்ரியேட் பண்ணி அந்த டேட்டாவை எகெயின் பிளாட் பண்ணி பார்க்கணும். இப்போ இதில் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, இப்போவும் நான் வந்து with respect to V C V average plot பண்ணுறேன். Cosine wave crossing firing angle ஸ்கீமுக்கும் ramp firing angle ஸ்கீமுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் நான் இப்போ இங்கே காமிக்க போகிறேன். கொசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக நமக்கு கிடைக்கும், ஒரு ஸ்ட்ரைட் லைனாக இப்படி கிடைக்கும். ஆனால் அதே ரேம்ப் ஃபயரிங் ஆங்கிள் கண்ட்ரோல் ஸ்கீமுக்கு நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வேவ் ஃபார்ம் கிடைக்கும். ஸோ இதுதான் இதோட டிஃப்ரென்ஸ். இது வந்து லீனியர் லீனியர் ரிலேஷன்ஷிப், இது கொசைனோடது, இது வந்து நான் லீனியர் ரிலேஷன்ஷிப், இது நான் லீனியர் சாரி இது non linear relationship non linear relationship. So இந்த blue colour wave form non linear, இந்த orange colour wave form linear. So இது கொசைனோடது, இது ரேம்போடது. இப்போ உங்களுக்கு தெரியுது இது ஒரு ஸ்ட்ரைட் லைனாக இருக்கிறதுனால பிசியை வேரி பண்ணி ஈஸியாக we average எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத நம்மளால் ஈஸியாக கால்குலேட் பண்ண முடியும். இதுதான் இந்த cosine wave crossing firing angle ஸ்கீமோடைய சாராம்சம். நன்றி.